இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத பலாபலன்கள். இந்த ஐந்து மாத பலாபலன்கள் நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சியே இருக்குது. குரு கடகத்துக்கு வரார். இன்றும் சிம்ம ராசிக்காரங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்கள சுற்றி பல பேர் இருப்பாங்க. இவங்க கருத்து தலைமை தாங்கும் பண்பு உண்டு. சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சிலரை விட்டு கொடுத்து அரவணைத்து எல்லாம் பண்ணுறது இவங்களாக தான் இருக்கும். ஆனால் கடைசியில் பேர் கோபக்காரங்கன்னு பேர். சிம்மராசியை நான் சிவன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சிவ ராசி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற குரு பன்னி பன்னெண்டாம் வீட்டில் குரு உச்சம் அடைகிறது. அப்போ நிறைய நாளாக செலவுகள் விரைய செலவுகளாக இருந்து சுப விரயமாக மாறுது. இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னா சந்திரன் தாங்க. உங்கள் ராசி சந்திரன், கேது பகவான் வந்திருக்கார். நீர்நிலையை மாற்றம். நீர்நிலையைன்னா அது மனசை குறிக்கும். நீர்நிலையை குபேரனை குறிக்கும். குடும்ப ஒற்றுமைக்கு சந்தோஷம், மனநிலைமை தேவை. இதை சரி பண்ணுறதுக்கு தேவை. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத பலாபலன்கள். இந்த ஐந்து மாத பலாபலன்கள் நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சியே இருக்குது. குரு கடகத்துக்கு வரார். இன்றும் குரு வக்ரம், சூரியன் கேதுவோட இணைவு, சூரியனோட இணைவு. அப்போ நட்பு கிரகங்கள் பகை கிரகங்கள் இது மாதிரி மாறி மாறி இருக்கிற காலகட்டம். இறுதியாக நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி என்பது நிறைய நாள். ஜென்ம சனின்னு சொல்லி பலாபலன்னு சொல்லியிருக்காங்க. ராசியிலே கேது பகவான், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டுங்க. அப்போ எது ஓப்பனாக, இதெல்லாம் ப்ளஸ் இதெல்லாம் மைனஸு, கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஓப்பனாக பேசிடுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசினாலே ஒரு தனித்துவம் உண்டு, அதிகார பதவி உண்டு, தைரியம் உண்டு. மற்றவங்களால் முடியலையா நான் பார்க்குறேன், என்னால் முடியும். இவங்களை சுற்றி தான் மற்றவங்க ஒரு சர்க்கிளே இருக்குங்க. சூரியனை மையமாக வைத்தான் மற்ற கிரகங்களே சுற்றுது. சிம்ம ராசிக்காரங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்கள சுற்றி பல பேர் இருப்பாங்க. இவங்க கருத்து தலைமை தாங்கும் பண்பு உண்டு. சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சிலரை விட்டு கொடுத்து அரவணைத்து எல்லாம் பண்ணுறது இவங்களாக தான் இருக்கும். ஆனால் கடைசியில் பேர் கோபக்காரங்கன்னு பேர். சிம்மராசியை நான் சிவன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சிவ அம்சம். சிவன் தியான நிலையிலும் தெரியும், கோவப்பட்டால் ருத்ரதாண்டமும் தெரியும். சிம்மராசிக்காரங்க ரெண்டுமே தெரிஞ்சவங்க தான். விட்டு கொடுத்து போயிருக்காங்க, ஆனால் ஏமாந்தவங்க அல்ல அப்படின்னு இந்த ராசிக்கு உண்டு. அப்போ இந்த ராசிக்கு இப்போ ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பார்ப்போம். ஃபஸ்ட் நல்ல விஷயம் நிறையா இருக்குது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற குரு பன்னி பன்னெண்டாம் வீட்டில் குரு உச்சம் அடைகிறது. அப்போ நிறைய நாளாக செலவுகள் விரைய செலவுகளாக இருந்து சுப விரயமாக மாறுது. அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு விரயமாக போகிறது சுப விரயம். சுப விரயத்தில் ஃபஸ்ட் உங்களுக்கு பணம், நகை சம்பந்தப்பட்ட சேர்க்கை உண்டு, நகை வாங்குகிற அம்சம் உண்டு, வீடு சம்பந்தப்பட்ட பராமரிப்பு சம்பந்தப்பட்டது, வீடு வீடு சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் யோகம் உண்டு. ஒரு திருமண நிகழ்வு, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் போடுற, அப்போ க கையில் இருக்க காசு கொடுக்க தான் போகிறீங்க. நகை வாங்குறது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது போடுறது, ஒரு குடும்பத்தில் திருமணம், குழந்தைகளுக்கு வெளிநாட்டுக்கு படிப்புக்காக எஜுகேஷனுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி சுப நிகழ்வாக மாற்றம் ஏற்படுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீருது. அது மிகப்பெரிய விஷயம். நாலாம் இடத்துல குரு பார்வை பார்க்கறனால கோச்சாரத்தில் உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் நாலு எட்டு கண் எட்டு எட்டை கண்ட்ரோல் பண்ணதே பெரிய விஷயங்க. எட்டாம் இடம் கண்ணுக்கு தெரியாத தொந்தரவு கொடுத்தது, மறைமுக எதிரிகள். உங்களுக்கு இப்போ திருஷ்டி தோஷம் எக்கச்சக்கம். சிம்மராசிக்கு சொன்னாலே தெரியும். ஸோ என்னன்னே தெரியலைங்க இவங்களுக்கு பண்ணிகிட்ருக்காங்க, அதெல்லாம் விலகுதுங்க. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான படிநிலை உண்டு. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிங்க, திருஷ்டி தோஷம் இல்லை ஒரு சில தோஷங்கள், ஒரு சில செய்வனைங்கிறாங்க, அது செய்வனைன்னா மற்றது பார்க்கணும். தோஷங்கள் உண்டானா உண்டு. அதற்கு திருஷ்டி தோஷத்தை போக்க பூசணிக்காகவோ இல்லை சாம்பிராணி போடுதலோ இல்லை ஒரு சில வேண்டுதல், இந்த காவல் தெய்வ வேண்டுதலோ, இது மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இருந்த எதிர்மறை வைப்ரேஷனை ஃபஸ்ட்டு விளக்குங்க. வீட்டில் கல்லுப்பு, அதாவது வீடு துடைக்கும் கல்லுப்பு மஞ்சள் போட்டு அடிக்கடி இது பண்ணுங்க. இதை பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு மைனஸை விளக்கிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு பேசுவோம். உங்களுக்கு புனித நீர் வருகிற யோகங்க. கோயில் குளத்திலிருந்து புனித நீர், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், திருச்செந்தூர் தீர்த்தம் வந்ததுங்க. அப்போ புனித நீர் வீட்டுக்கு வருகிற காலகட்டம். அந்த தீர்த்தம் வந்தவுடனே வீட்டில் எல்லாம் தெளித்து விடுறது, வீ தோட்டத்துறவுகள், வண்டி வாகனத்தில், அப்புறம் ஒரு சிலர் குளிக்கும்போது சின்னதாக பயன்படுத்திக்கலாம். ஆக மட்டும் தண்ணியை அடைக்க வேண்டாம். சிம்மராசி இப்போ மாட்டினது, இப்போ லைஃப்பில் சின்ன விஷயம் பார்த்தா மாறிடுங்களே. சிம்மராசி எல்லார் வீட்லேயும் பைப்பு லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குது. Pipe, plumbing work, piping work, motor problem, coil problem, ஆக வந்து தண்ணி போக்குவரத்து சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வராத சிம்மம் இல்லை. ஃபஸ்ட்டு அதை சரி பண்ணாலே உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ப்ளஸ் ஆயிரும். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னா சந்திரன் தாங்க. உங்கள் ராசி சந்திரன், கேது பகவான் வந்திருக்கார். நீர்நிலையை மாற்றம். நீர்நிலையை ஏன்னா அது மனசை குறிக்கும், நீர்நிலையை குபேரனை குறிக்கும். குடும்ப ஒற்றுமைக்கு சந்தோஷம், மனநிலைமை தேவை. இதை சரி பண்ணுறதுக்கு இது தேவை. ஃபஸ்ட்டு சிம்பிள், நான் பலாபலனுக்கே இன்னும் போகலை, இருக்கிற விஷயத்தை சொல்கிறோம். இப்போ நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட இதெல்லாத்தையும் சரி பண்ணுங்கள். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ யோகத்தை பேசுவோம். உங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல மிகுந்த யோகம், அங்கீகாரம் கிடைக்குதுங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு கொஞ்சம் வேலை பளு குறையுது. சில மாதங்கள் முன்னாடிலாம் செஞ்ச வேலை கொஞ்சம் நஞ்சமாக அதாவது எல்லா வேலையும் நீங்கள் தான். அதில் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஒரு சில நாள் லீவு போட்டிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். வீட்டில் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை, கொஞ்சம் தூங்குனா போதும்னு சொன்ன சிம்மராசி. சார் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கணும், பதட்டம் இல்லாமல் தூங்கினா போதும்னு. அந்த வேலையில் பழு, ஒரு சிலருக்கு குடும்பத்துலேயும் பிரச்சனை, ரெண்டும் சேர்ந்து கஷ்டப்பட்டது. கேட்டால் சனீஸ்வரர் அஷ்டம சனி ஒரு சிலர் கை காட்டினது, மாறி மாறி காலம் சூழ்நிலை இப்போ தான் மாறுது. ஃபஸ்ட்டு ஒற்றுமையாகும் சூழ்நிலை, வேலை பளு குறையுது, உங்களுக்கு வேலையில் அங்கீகாரம் உண்டு. நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக மற்றவங்ககிட்ட ஒர்க்கை பிரித்து கொடுத்து வேலை வாங்கி அசம்பிள் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. பயணங்கள் குறையுது, செலவுகள் குறையுது. இது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கு. நிறைய பேர்த்து கவர்மெண்ட் எக்ஸாம் இப்போ ட்ரை பண்ண சொல்லியிருக்கேன். கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணுங்கள். இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க அரசு வேலையோட சூரியன் செவ்வாயெல்லாம் கிரகச்சேர்க்கை அதெல்லாம் ட்ரை பண்ணி வலிமையாக இருக்கலாம். ஒன்றே ஒன்று, ஆவணி மாதம் கவனம் சிம்மராசிக்கு. உங்கள் ராசி அதிபதி கேதுவோட இணையறாருங்க. எல்லாம் இழுபறியாக தான் இருக்கும். இந்த ஆவணி மாதத்தை இறைவனுக்கு விட்டுட்டு தியானத்தோடு விட்டுட்டு அடுத்த மீதி மாதத்தை கையில்படுத்துவோம். ஒரு மாதம் ஏன்னா கிரகண தோஷம் மாதிரி ஆகி போயிருங்க, வேறு ஒன்றும் இல்லை. சூரியன் கேதுவோட வரும் பொழுது சூரியனுக்கு வலு குறைவு. இந்த ஒரு மாதம் அகலக்கால் வைக்கக்கூடாது. இன்வெஸ்ட் நிறைய சிம்மராசிக்காரங்க மேரேஜ் சம்மந்தப்பட்டதை டேட் குறிக்கும் நான் வேணான்னு தவிர்த்துருக்கேன். என் சைடு மேரேஜு சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூ கொடுக்கல, புது கடைகள் ஓப்பன் பண்ண கொடுக்கல. வீடுக்கு பார்த்திங்கன்னா கிரக இது வாசக்கால் வைக்கிறது கேட்டாங்க. ஏன் பூமி பூஜை டேட்டு நான் கொடுக்கல. ஏன் மத் ஒரு சிலர் கொடுத்தேன், அது வேறு உங்களுக்கு வேற்று மதத்தினரோ வேறு ராசிக்காரர்களோ கொடுக்கலாம். உங்கள் சிம்ம ராசிக்கு நான் யா அந்த வீட்டில் கேட்பேன், உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க, நான் கொடுக்க நான் நிறைய பேர் தவிர்த்துருக்கேன். ஃபோனு சார் அந்த ஜோசியர் கொடுத்தாரு, இது சார் ரீசன் இதுதான். சூரியன் உங்கள் ராசி அங்கே வலுவில்லை, அதை பார்த்துக்கங்க. சரி, அப்போ வேலையை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பிஸ்னஸ். சார் பிஸ்னஸ் எங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ பார்த்தோம். உங்கள் ராசியில் சுக்கிரனுங்க. இப்போ சுக்கிரன் கேது இணைவு போயிட்டுருக்கு. ஒரு இடையில ஒரு வேகமாக வளர்ந்தவங்க ஒரு மாதம் தடைபட்டு அப்புறம் வருது. ஆக மொத்தம் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்லா டெவலப்மெண்ட் பண்ணலாம். சுக்கிரன் என்றைக்கு கன்னிக்கு வந்து கன்னியிலிருந்து வெளியே வருதோ அப்போ மாற்றம் உண்டு. தொழில் சம்மந்தப்பட்டது அகலக்கால் சில காலங்கள் வேண்டாம். பட் ஆல்ரெடி செஞ்ச விஷயத்தை மட்டும் பண்ணலாம். புது முயற்சிகள் வேண்டாம். பிஸ்னஸில் வளர்ச்சி உண்டு. இது என்னம்னா நீங்கள் ஒரு சில விஷயங்களை உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தங்க இல்லை நண்பர்களோ யாரோ ஒருத்தங்களை வச்சு முன்னிறுத்த வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு புது முயற்சிகள் புது அனுபவங்கள் உண்டு. நிறைய சீர்திருத்தம் பண்ண வேண்டியது இந்த ராசி. அப்போ பிஸ்னஸ் இல்லை மைனஸ்லாம் சொல்லக்கூடாது, சூப்பராக பண்ணலாம். இப்போ திடீர்னு இந்த ராசிக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, அவமானம், அதாவது கௌரவத்துக்காக செலவு பண்ணுற சூழ்நிலை. ஜெய் கௌரவத்தை காப்பாற்றி ஆகணும். கொஞ்சம் யோசிச்சு தான் நான் நிறைய பேர்த்து சொன்னேன். சிம்மராசி மூணு பேர் இதே தான் சொன்னார். இல்லைங்க நான் பண்ணி ஆகணுங்க, அவங்க முன்னாடி கௌரவத்துக்காக கடன் படுறதுங்கிறது கரெக்டானு பார்த்துக்கணும். அப்போ இந்த கௌரவத்துக்காக பண்ணுறேன், யோசிக்காமல் பண்ணுறேங்கிறது இந்த ஒரு பாயிண்ட் இந்த ராசிக்கு ஒரு மைனஸானது. நிறைய சிம்மராசிக்காரங்க சிம்ம லக்னத்துக்காரங்க சொன்னது, ஃபஸ்ட்டு மற்றவங்க முன்னாடி வாழணும், நீங்கள் அது கடன் படுறது அதெல்லாம் சரியான வழி இல்லை, இதை பார்த்துக்கங்க. சரி, இப்போ நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அப்புறம் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு, எக்ஸாம் சம்மந்தப்பட்டதற்கு புது முயற்சிகள் வாய்ப்பு உண்டு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் உண்டு. சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் மா வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. சின்ன பிரிவுகள் நடந்திருக்கு, ஒரு சிலருக்கு நடக்க போகுது. அது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, குழந்தைகள் ரீதியாக இது மாதிரி வரும். ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, இதுதான் பெரிய விஷயம். ஹெல்த் வைஸ், ஏன்னா ஆறாம் இடத்த குரு பார்க்கும்போது ஹெல்த்து சம்மந்தப்பட்ட அத்தனையும் சீர்திருத்தம் பண்ணுது. இப்போ உங்களுக்கு ஹெல்த் பாதிப்பு யாராவது சிம்மராசிக்காரங்க இருக்குன்னா இப்போ போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது சக்ஸஸ் ஆகும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா மனசு ரிலாக்ஸ் ஆகிறதே பெரிய விஷயமா இருக்குது. வருமானம் உண்டு, வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். சனி பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு உண்டு, வருமானம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் வருமானம் உண்டு, வேகப்படுத்தலாம். உடல்நிலையை சீர்திருத்தம் பண்ண சரி பண்ண வேண்டிய காலகட்டங்கள். பூர்வீகம் எட்டாம் இடத்துல பூர்வீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. பொறுமையாக கையாளணும், கோபத்தோடு இருக்கக்கூடாத காலகட்டங்கள். இந்த ராசிக்கு எதெல்லாம் ப்ளஸ்னால் திருமணத்தை பேசிட்டு அடுத்து சொல்கிறேன். திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு, திருமணத்துக்கு தடை இல்லை. ராகு கேதுனா ராகு கேது பரிகாரம் பண்ணணும், இல்லை விநாயகர் துர்க்கை வழிபாடு பண்ணிக்கலாம். எதெல்லாம் ப்ளஸ் அப்படின்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி யாராவது ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி எப்படி தாங்க நாங்கள் ஜெயிக்கிறது அப்படின்னு பார்க்கணும்னா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ராசிக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இந்த இடம் வீடு சம்மந்தப்பட்டது உண்டு. ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். புது வீடுகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு ஓகே, வாங்குவது கவனமாக இருக்கணும். வாங்கும்போதே நாம் கவனிக்கணும். இந்த காலகட்டம் கடனா இதா என்ன, ஃபஸ்ட்டு கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ உங்களுக்கு வேலையில் பெட்டராக இருக்கும். ஒர்க்கில் புது சீர்திருத்தம் தேவை, பிஸ்னஸில் அது மூலம் டெவலப்மெண்ட் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ஓகே, உடல்நிலை சீர்திருத்தமாகும், பண வருவாய் உண்டு, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அப்புறம் விரைய செலவுகளை சுப விரயமாக மாற்றிக்க வேண்டியது. குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ஆக மொத்தம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஒரு சில கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் சொல்லியிருக்கேன், அதை தவிர்த்துக்கங்க. ஆக மொத்தம் இந்த ஐந்து மாதங்கள் நிறைய வளர்ச்சி பெற்றுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.